ஆ சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசலாம், சரிங்களா?
சரி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நான் மட்டும் லைவ்ல இல்லைங்க. இன்னைக்கு திடீர்னு தான் லைவுக்கு வந்திருக்கேன். யார்கிட்டையும் லைவ் வரேன்லாம் நான் சொல்லவே இல்லை. சரி, லைவ் போட்டு இப்போது ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு லைவ் வந்திருந்தேன். அப்புறம் அதோட விட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில், சகோதரி நீங்கள் லைவுக்கு வாங்க, டெய்லி லைவ் போடுங்க, அப்போ தான் உங்கள் வீடியோ வந்து நல்லா வியூவர்ஸ் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் போட முடியல லைவு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் லைவ் போகலாமே அப்படின்னு சொல்லி நான் லைவுக்கு வந்துட்டேங்க.
சரிப்பா, நீங்க அனுபவசாலி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே என்னோடய லைவுக்கு ஒரு நிமிஷம் ஆக போகுது என்னோடய லைவ் போட்டு. கண்டிப்பாக எல்லாரோட லைவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, அது போல் என்னோடய லைவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
ஆமா.
என்னோடய ஃப்ரெண்டு இவங்க. நான் எனக்கு மனசு கஷ்டம் கவலை ஏதாவது இருந்துச்சுன்னா இவங்களோட தான் நான் பேசுவேன். எனக்கு இவங்கள ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னோடய பொண்ணுக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஒரு ஃப ஃபங்க்ஷன் போயிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக புசு புசுன்னு இருந்தாங்க.
ஏன்
வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்தேங்க, ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் காற்று போயிடுச்சு. அது காற்று எப்படி அடிக்கிறதுன்னு தெரியல. அடிக்கிறதுக்கு அந்த ஒரு நட்டு மாதிரி தருவாங்கள்ல, அந்த மாதிரியும் இல்லை. அதனால சரின்ட்டு நான் இப்போது எனக்கு
இது அந்த கும்பகோணம் ரோட்ல தானே கட்டுனீங்க?
துணையாக இருக்கட்டுமேன்னு சொல்லி நான் செவுத்துல வந்து இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்ட வச்சுருக்கேன்.
கும்பகோணம் ரோட்ல கட்டணம் கும்பகோணம் ரோடு அடிக்க தெப்பக்குளம் பக்கத்துல.
பாருங்கள். ஹாய் சொல்லுங்கள் எல்லாரும், ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஆ,
ஹாய் ஹாய் சொல்லுடி தங்கம்.
ம்.
வாங்க என்னோட லைவுக்கு வாங்க எல்லாரும். இன்னும் யாருமே வரவில்லை. ரெண்டு நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு, யாரும் கமெண்ட் பண்ணல. தயவு செஞ்சு யாரும் வாங்க, என்னோடய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் லைவ் போட்டிருக்கிறது வந்து சரியாக என்னன்னு சொல்லி எனக்கே தெரியும்.
சரி போறேன்.
வாங்க வாங்க வாங்க. ப்ரைவேசின்னு வருதேம்மா. ஏம்மா ப்ரைவேசின்னு வருது,
ம். ப்ரைவேட்டாக போட்டிருக்காங்க.
ப்ரைவேசன் வருதே. அப்படிலாம் நான் ஒன்றும் போடலையே. இங்கே பாரு, இன்னும் ஒன்று கூட வரல. இதே இதாக தான் இருக்குது. போன தடவை திரும்பவும் அப்படி தான் வருது.
புறா புறா.
போடாமல் இருந்தா ஆ. கறி குழம்பு கொடுக்கலாமா அப்படி? ஆ. ஆமாம். நட்புக்கு கொடுக்கலாமா அப்படி? சரி சரிம்மா. அதான் இந்த வந்து சமைச்சுக்கிட்டு குழந்தைக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு விடுமா அது. ஆ, சரிம்மா, சரி. ஆ. அது வெயில் எது வெயில் எதுவும் தட்டாதுல்லம்மா அது? ஆ. ஆமாம் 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 ஆமாம். ஆ. ம். சரிம்மா. ம். சரி. சரிம்மா, சரிம்மா, சரி.